Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் தெரியுங்களா? வண்டாலை அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் கோவில் இருக்கோம். அது எங்கே இருக்குன்னா திருவாரூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நம்ம மயிலாடுதுறை போகிற ரூட்டில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷன், அறுபதாம் கல்யாணத்துக்காக வந்திருக்கேன். அப்படியே உங்களுக்கு இந்த கோவிலையும் காட்டலான்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் அந்த கோவிலை இப்போ நாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. எத்தனை எத்தனை சன்னதிகள் தெரியுங்களா? ஒவ்வொன்றும் அப்படியே பிரத்யட்சமாக நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கோவில் அவ்வளவு சிறப்பாக அங்கே பூஜைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அருமையான ஒரு கோவில். இந்த ஃபங்க்ஷன் இருக்கிறனால கொஞ்சம் சத்தமாக இருந்தது, அவ்வளோதான். மற்ற நாட்களில் நல்ல அமைதியாக, ரொம்ப ரம்மியமாக, மனதுக்கு ஒரு ஆறுதலாக, எத்தனை கஷ்டத்தோடு நீங்கள் வந்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் காணாமல் போயிடும், தூள் தூளாக போயிடுங்க. அத்தனை சன்னதிகள் ஒவ்வொன்றிலையும் நம்ம நின்று வணங்கி மனமுருக பிரார்த்தனை செய்யும்போது நிச்சயமாக அந்த உண்மையான பிரார்த்தனைக்கு பலன் இல்லாமல் போயிடுமா என்ன, இல்லையா? அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இன்றைக்கி நான் இங்கே கண்டேன். அந்த யான் கண்ட யான் பெற்ற இன்பம் வையகம் பெருக அப்படிங்கிற மாதிரி ஏதோ உங்களுக்கு அந்த காட்சிகளை படைச்சாச்சு. பார்க்க வேண்டியது இனி உங்கள் பொறுப்பு தான். இதை பார்த்துட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், மறுமலர்ச்சி அல்லது ஒரு தெளிவு அல்லது ஒரு உயர்வு ஏதோ ஒன்று கிடைக்கலாம். நிச்சயமாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த இரண்டு பேரும் அதை பற்றி ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. இதில் கூட கொஞ்சம் பேசியிருக்காங்க, ஓரளவுக்கு பேசியிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படிங்கிறாங்க. அது என்னங்கிறத நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்து கூட பார்த்துக்கலாம். இந்த சிலைகளை எல்லாம் வடித்த சிற்பி, அவருடைய பெயரும் அந்த நம்பரும் அங்கே இருக்குது. சிற்பி டி சரவணன், கங்களாஞ்சேரி. வாழ்த்துக்கள் சிற்பி அவர்களே, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோவிலை பார்த்தது இன்றைக்கி நமக்கு ஒரு புண்ணியம் மாதிரி தான். இது பாருங்கள், அறுபதாம் கல்யாணமும் அங்கே நடந்துகிட்ருக்கு. அதை முழுசாக போடலை, அதனுடைய ஒரு சாராம்சம். அந்த கலசங்கள் என்ன அழகாக வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதை நம்ம இப்போ பார்க்குறோம். எல்லா சன்னதிகளுமே சிறப்பாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோவில் ஒரு அமைதியான ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. இருந்தாலும் இந்த இடம் ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மனதுக்கு இதமாக பதமாக சுகமாக இருக்குது. நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க பாருங்கள், அருமையாக வாசிக்கிறாங்க. நல்ல ஞானம், நல்ல ஞானம், ஞானத்தோடு வாசிக்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், இந்த சன்னதிகளை மீண்டும் மீண்டும் பார்க்க பார்க்க, முதல்ல பார்க்கும்போது அந்த வஸ்திரங்கள்லாம் போடாமல் இருந்தது. அபிஷேகத்தை முன்னிட்டு எல்லா வஸ்திரங்களையும் எல்லா சுவாமிகளுக்கும் போட்டிருக்காங்க. அதோடு பார்க்கும்போது நமக்கு இன்னும் அழகாக ஒரு ஈடுபாடு வருது நமக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இன்றைக்கி தற்செயலாக கிடச்சது. அறுபதாம் கல்யாணம்னு வந்தோம். ஆனால் இப்படி ஒரு கோவில் அங்கே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு யோகம்னு தான் நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு நல்ல முறையில் பயனுள்ள வகையில் செலவாயிருக்குங்கிறத நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் வந்து பொறுமை காத்து கண்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
திருவாரூர் வண்டாமலங்க இது வண்டாமலை கோயில். இது நன்னிலம் வட்டத்தில் இருக்குது. எங்கள் கோயில் வந்து மாரியம்மன் கோயில், மகாசக்தி மாரியம்மன் கோயில். எங்கள் கோயில் எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் நல்ல விசேஷமாக இருக்கும், ஒரே கூட்டமாக இருக்கும். எங்கள் எப்பயுமே விசேஷமாக தான் இருக்கும் எங்கள் கோயில். சக்தி வாய்ந்த கோயில் இது. ரெண்டாவது, எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் திருவிழா நடக்கும். சித்திரை திருவிழா எங்களுக்கு ஃபேமஸ்ஸு. எங்கள் ஊரில் ஃபுல்லாக பால் காவடி தான். அதேமாதிரி ஆடி மாதம் திருவிழா வரும். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இருக்கும். ஆவணி மாதம் எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்கள் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டது கண்டிப்பாக நடக்கும். எங்கள் குலதெய்வம் இந்த குல குலதெய்வத்துக்காரங்களாம் வெளியூரில் தான் இருக்காங்க முக்கால்வாசி. எங்களுக்கு மாதம் மாதம் அவங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க பணம். அந்த இது செஞ்சு நாங்கள் அனுப்புகிறோம் பிரசாதம். நீங்களும் இது பண்ணால் செய்யுங்க, ஒன்றும் இது கிடையாது. எங்கள் கோயில் நல்ல ஃபேமஸ், டெய்லி இப்போ இது பண்ணுவோம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கங்க. எங்களை பார்த்த இந்த வீடியோ பார்த்தது ரொம்ப நன்றி. எல் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும் எங்கள் வீடியோவை. எங்கள் கோயிலை பற்றி எல்லாம் தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். சக்தி வாய்ந்த கோயில் இது.